ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 4. பார்வதி தேவியின் பதில். விவரங்கள் அனைத்தையும் அறிந்து கொண்ட தக்ஷன், அடே, என்னால் சாபத்திற்கு ஆளான அந்த சந்திரன் சிவபெருமானால் எப்படி சாப விமோச்சனம் அடையலாம் என்று எண்ணி கோபமடைந்து மகாதேவனை பலவாறாகவும் நிந்தித்தான். அதை கேட்டதும் உத்தமனான தவசீலரான புலக முனிவர், தக்ஷனே, நீ சகலலோக நாயகராகிய பரமசிவனை பழித்து பேசுகிறாய். அதன் பயனாக உன்னிடமுள்ள சகல ஐஸ்வர்யங்களும் அழிந்துவிடப் போகிறது. உலகிலுள்ள அனைவராலும் நீ அவமதிக்கவும் படுவாய். இன்னும் சிறிது காலத்தில் உன்னுடைய புத்திரியை அந்த சிவபெருமானே திருமணம் புரிந்து கொள்ளப் போகிறார் என்று கூறினார். அவ்வார்த்தைகளை கேட்ட தக்ஷனும் தன் மனதில் ஏற்பட்டிருக்கும் கோபதாபங்களை அறவே நீக்கிவிட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான். அச்சமயத்தில்தான் அவனுக்கு ஸ்ரீ கௌரி தேவி புதல்வியாக அவதாரம் செய்தாள். அந்த விந்தையான வரலாற்றையும் இப்போது உங்களுக்கு கூறுகிறேன் என்று சூத முனிவர் தம்மை சூழ்ந்திருந்த சௌனகாதி முனிவர்களுக்கு கூறத் தொடங்கினார். முன்பொரு சமயம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர் பிரம்மா விஷ்ணு முதலான சகல தேவர்களும் புடைசூழ கைலயங்கிரியில் ஜகத் ஜோதியாக அமர்ந்திருந்தார்கள். அப்போது பார்வதி தேவி தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து பரமசிவனை வணங்கி, தேவ தேவ சகலலோக நாயகரே, ஜெகதீசனே, ஸ்தாவர ஜங்கம வடிவமான இந்த பிரபஞ்சம் தங்களிடமிருந்து உண்டான விவரத்தை எனக்கு கூறி உணர்த்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவளுடைய வேண்டுதலுக்கு இணங்கிய பரமசிவனும் உலகத்தின் உற்பத்தியை பற்றியும் அவற்றின் ரக்ஷணத்தையும் அவருக்கு உள்ளது உள்ளபடி எடுத்து கூறி விளக்கினார். அவற்றையெல்லாம் கேட்ட அவருடைய தேவியான பார்வதி குதூகலம் பொங்க தன் நாயகரை நோக்கி, மகாதேவரான நீங்கள் சத்து சித்து ஆனந்தம் இவற்றின் உருவமானவர் பகவான் மகாபிரபு சர்வேஸ்வரன். ஆனால் தங்களுடைய திவ்யமான உடலும் உருவமும் நானேயாவேன். என்னை தவிர தங்களுக்கென்று தனிப்பட்ட உடலோ உருவமோ கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சம் அனைத்தும் என்னிடத்தில் இருந்து கொண்டு அதனதன் தன்மைகளுக்கு ஏற்ப ஆடி இயங்கி வருகிறது என்று கர்வத்துடன் கூறினாள். அதை கேட்டதும் பரமசிவன் அவளை நோக்கி, தேவி, என் மகிமையை நீ சிறிதும் அறிந்து கொள்ளாமல் என் முன்னிலையிலேயே சிறிதும் வெட்கமின்றி உன்னை உயர்த்தி பேசிக் கொள்கிறாய். ஆனால் உண்மையில் நீ நினைப்பது சரியே அல்ல. உன்னிடத்திலும் மற்றுமுள்ள சகல இடங்களிலும் எச்சமயத்திலும் நிலைத்து நின்று திவ்யமான ஜோதி வடிவமாகவும் பரமார்த்த வடிவமாகவும் விளங்கி வருபவன் நான்தான். சூத்திரக்காரன் பொம்மையை ஆட்டி வைப்பது போல் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் நானே படைத்து அதை ஆட்டியும் வைக்கிறேன். என்னுடைய கட்டளையின்றி உலகங்கள் அனைத்தும் அசைவதில்லை. அதை நீயே இப்போது கண்கூடாகப் பார் என்று கூறிவிட்டு சகலலோக நாயகராகிய சிவபெருமான் சகல உலகங்களையும் நடத்தி வைக்கும் தன் சக்தியை தமக்குள்ளேயே அடக்கி வைத்து கொண்டு தேவியின் முன்னிலையில் பேரொளி வடிவினராக தோற்றமளித்தார். அப்போது இந்த பிரபஞ்சம் அனைத்தும் உருவமற்றதாகவும் அசைவற்றதாகவும் மாறிவிட்டது. பகல், இரவு, சூரியன், சந்திரன், அக்னி, தேவர்கள் எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. எங்கு பார்த்தாலும் கருகும்மென்ற இருட்டே சூழ்ந்தது. அதி பயங்கரமாகவும் சலனமற்றதாகவும் உணர்வற்றதாகவும் தோற்றமளிக்கும் அந்த காட்சியை பார்த்த பார்வதி தேவி மிகவும் பயந்து நடுங்கியவளாக உலகனைத்திற்கும் குருநாதரான தம் பதியை தனது இரு கரங்களையும் தலைக்கு மேல் கூப்பியபடி வலம் வந்து கும்பிட்டு அவரை பக்தி சிரத்தையோடு வணங்கி நின்றாள். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.